நாகை அடுத்த பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் அறிவியல் மற்றும் மனிதவியல் துறை தமிழ் இலக்கிய மன்ற விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கல்லூரியின் தாளாளர் ஆனந்த், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்களை எல்லாம் எங்களை எல்லாம் அரவணைத்து செல்கிற ஆசிரியரும் மிக சிறப்பாக இருந்தார்கள் என்று சொன்னார். பிறகு சார் இங்க ஒரு வைப்ரேஷன் இருக்கு சார், நிச்சயமாக நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று நிறைய தடவை அந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வைப்ரேஷன்னா மண்ணா அல்லது இங்க இருக்கிற இடமா? நீண்ட நெடிய பயணம் எனக்கு இலக்கியத்தில் இல்லை என்றாலும் கூட அதுதான் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் அழகாக சொன்னார். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் தோன்றியது என்று தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்திய நாட்டத்துக்கு அப்புறம் வேற எங்கேயுமே மண்டபங்கிற கான்செப்டே இல்லை. இந்த மண்டபங்கிற பிசினஸே இந்திய நாட்டில் தான் இருக்கு. இந்த கலாச்சாரமே தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. இந்திய நாட்டுக்கு அப்புறம் போனாலே எல்லாம் இந்த ஹோட்டல்ல போயிட்டு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் கூடி கல்யாணம் பண்ணுவாங்க. அப்புறம் எப்ப பிரிவாங்கன்னு தெரியாது, எப்ப இருக்குது. மிக அற்புதமான கலாச்சாரத்தை உருவாக்கிய நம்முடைய அழகான மொழி. இதற்கு மிகப்பெரிய நமக்கு வந்து இப்ப திருவள்ளுவர் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதினார் அப்படின்னா அது வெறும் தமிழர் தமிழ்ல எழுதினார், தமிழருக்கு தமிழுக்காக மட்டுமா எழுதினார்? எல்லோ நாட்டில் இருக்கிறவனும் பயன்படுத்துகிற எல்லா மனநிலைக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான இலக்கியங்கள் அதுதான் அழகா எழுதி முப்பது நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை ஒவ்வொரு அதிகாரத்தையும் அழகா சொல்லப்பட்டிருக்கிறார். நான் வாழ்க்கையில வந்து சார் சொன்னாங்க, நல்ல ஆளுமை பண்புகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அது ஏனோ நாம் படிப்பதற்கு நாம் மனம் வரவில்லை.
கூடிய கொரோனா வைரஸ் நம் நாட்டிலும் நம் உலகத்திலும் பரவி கொண்டிருந்த போதிலும் ஒவ்வொரு ஒருவரை ஒருவர் அதுவே பாதுகாப்பிற்குரியது, அதுவே மரியாதைக்குரியது என்று தமிழர்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகையும் பின்பற்ற வைத்த ஒரு பண்பாடு என்றால் அதுதான் எங்கள் தமிழர் பண்பாடு. எந்த ஒரு பண்பாட்டிற்கும் இல்லாத பெருமை எங்கள் தமிழ் பண்பாட்டிற்கு உண்டு. ஏனென்றால் ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதை கற்றுக் கொடுத்ததை விட ஒரு மனிதன் அக வாழ்விலும் புற வாழ்விலும் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்ததல்லவா எங்கள் தமிழ் பண்பாடு. அறுவடையில் கிடைப்பதில்லை உணவு, ஆண்ட்ராய்டில் ஆர்டர் செய்து கிடைப்பதே உணவு என்ற நவீன உலகில் நாம் நாகரிக வளர்ச்சியில் ஓடிக்கொண்டிருந்தாலும் கூட இன்னைக்கு கல்யாணம் முதல் கொண்டு காது குத்து வரை தமிழர்களாகிய நாம் அன்போடு கூட பாசத்தையும் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம் என்றால் இதுதான் அல்லவா தமிழர் பண்பாடு.
நீ ஒரு ஸ்வரம் போலந்தான் எந்த ஸ்வரம் தானா, எந்த ஸ்வரம் தானா.